ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வாராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உனக்கு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். நீ நினைக்கலாம், இதைத்தான் வாராகி அம்மா சொல்றாங்க, ஆனா எதுவும் நடக்கவில்லை என்று. ஏன் தாமதம் ஆகின்று என்று என்னிடம் கேட்கிறாய். நீ காத்திருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. நீயே தெரிந்து கொள்வாய். இதற்குத்தான் தாமதம் ஆனதா என்று நீ புரிந்து கொள்வாய். நீ நினைத்தது நல்ல விஷயம் இந்த தேதியில் உனக்கு கைகூடி வரும். மகிழ்ச்சி அடைய போகிறாய் தங்கமே. தங்கமே, மற்றவர்கள் குறை சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். தினம் தினம் குறை சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் நிம்மதி தான் கெடும். உன் மனம் கஷ்டப்படும்படி பேசினாலும் அதை அமைதியாக எடுத்துக்கொள். சொல்லும் சொல் எல்லாம் உன்னை வந்து சேராது. பொறுமையாக இரு. அவர்கள் எல்லாம் திருத்த முடியாது. அவர்களை நீதான் இவர்கள் குணம் இப்படித்தானா, இப்படி குறை சொல்லிக்கொண்டு மனதை காயப்படுத்தி கொண்டும் இருப்பார்களா என்று நீ புரிந்து கொண்டு நீ பக்குவமாக இருந்திடு. நான் அத்தனையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாம் சரி செய்து விடுவேன். பொறுமையாக காத்திரு. உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளை நீ. உன்னை தேடி நானே வந்துவிட்டேன். உனக்கான நல்லதை செய்ய வந்துவிட்டேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன்னுடைய இலக்கை நீ அடையத்தான் போகிறாய். இது எல்லாம் நடக்காது என்று சொன்னவர்கள் எல்லாம் வாய்மூடி மௌனமாக இருப்பார்கள். உன் வெற்றியைக் கண்டு ஆச்சரியம் படத்தான் போகிறார்கள். நல்ல நேரம் வந்துவிட்டது. சுபமங்கள விசேஷம் எல்லாம் நடக்கும். உன் பிரச்சனை எல்லாம் தீரும். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை கண்டு பயப்படாதே. உன் வாராகி அம்மனை நம்பி இருக்கிறாய் தானே? நான் பார்த்து கொள்கிறேன். தைரியமாக இரு. இதையெல்லாம் கடந்து வர நம்பிக்கையுடன் தைரியமாக நீ இருந்தால் போதும். எல்லாம் உனக்கு நல்லதாக தானாகவே நடக்கும்.
உன்னை கண்டு பிரச்சனை கஷ்டம் எல்லாம் ஓடிவிடும். நீ தைரியமாக இருந்தால். பயந்தால் அது உன்னை ஆட்கொள்ளும். தைரியமாக இருந்தால் அது ஒன்றும் இல்லாதது போல ஆகிவிடும். தங்கமே, தைரியமாக போராடு. உன் வெற்றியை உன் வாராகி அம்மன் நான் தருவேன். இது எல்லாம் ஓர் அனுபவம் தான் வாழ்க்கையில் நடக்கின்றது எல்லாமே. இது எல்லாம் காலம் செல்ல செல்ல இதுவும் கடந்து சென்றுவிடும். பிறகு உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை அமையும். உன் எதிர்காலம் நன்றாக இருக்கும் தங்கமே. நீ நன்றாக இருக்க வேண்டும். இதுதான் உன் வாராகி அம்மனுக்கு தேவை. என் ஆசீர்வாதத்தால் நீ சிறப்பாக இருக்கப் போகிறாய். நீயும் உன் குடும்பமும் நலமுடன் இருப்பீர்கள். என்னை தேடி நீயே வருவாய். உன் வாராகி அம்மன் ஆலயம் வந்து சந்தோஷுடன் நன்றியை சொல்ல என்னை தேடி வருவாய். உனக்கு இனி எல்லாமே வெற்றி தான் உனக்கு. தங்கமே, நல்லதை நினை, நல்லதை பேசு, என்றும் நல்லதாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?